Hi friends, welcome to Chinthai jobs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இளைஞர் நீதி குழுமத்திலிருந்து வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். என்ன ஜாப் அப்படின்னு பார்த்தோம்னா, சமூக பணி உறுப்பினர் அப்படிங்கிற பணிக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த பணிக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டுன்னு பார்த்தோம்னா இரண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டுன்னு கொடுத்துருக்குறாங்க. வீடியோவில் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே ரீச் ஆகும். இப்போ நோட்டிஃபிகேஷன் பற்றிய டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறை இளைஞர் நிதி குழுமத்திற்கு சமூக பணி உறுப்பினர்கள் நியமனம் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தோம்னா தூத்துக்குடியிலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டின் இளைஞர் நீதி சட்டம் மற்றும் வரைமுறைகளின்படி அமைக்கப்பட்டுள்ள தூத்துக்குடி இளைஞர் நீதி குழுமத்தில் காலியாக உள்ள ஒரு சமூக பணி உறுப்பினர் நியமிக்கப்படுவதற்காக கீழே குறிப்பிடப்பட்டுள்ள தகுதிகளை கொண்ட தகுதி வாய்ந்த நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இளைஞர் நீதி குழுமத்திற்கு ஒரு சமூக பணி உறுப்பினர் மதிப்பூதிய அடிப்படையில் நியமிக்கப்பட உள்ளது மற்றும் இப்பதவி அப்படிங்கிறது வந்து அரசு பணி கிடையாது அப்படிங்கிறதுமே கொடுத்துருக்குறாங்க. மதிப்பூதிய அடிப்படையில் தான் நியமிக்கிறோம் அப்படிங்கிறதுமே கொடுத்துருக்காங்க. அடுத்து விண்ணப்பதாரர்கள் குழந்தைகள் தொடர்பான உடல் நலம், கல்வி அல்லது குழந்தைகளுக்கான நலப்பணிகளில் குறைந்தது ஏழு ஆண்டுகள் முனைப்புடன் ஈடுபாடு கொண்டவராக இருக்கணும் அப்படிங்கிறதுமே கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லைன்னா குழந்தை உளவியல் அல்லது மனநலம் மருத்துவம், சமூகவியல் அல்லது சட்டம் ஆகியவற்றில் ஏதேனும் பட்டம் பெற்று தொழில் புரிவராக இருக்கணும் அப்படிங்கிறதுமே கொடுத்துருக்காங்க. மேலும் இந்த பத்திரிகை செய்தி வெளியிடும் நாளில் விண்ணப்பதாரர்கள் வந்து முப்பத்தி ஐந்து வயதுக்கு குறையாதவராகவும் அறுபத்தி ஐந்து வயதை பூர்த்தி செய்யாதவராகவும் இருக்கணும் அப்படிங்கிறதுமே கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஏஜ் அப்படின்னு பார்த்தோம்னா முப்பத்தி ஐந்து வயதுக்கு குறைஞ்சவங்களாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி அறுபத்தி ஐந்து வயதை பூர்த்தி செஞ்சவங்களாகவும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுமே கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்துட்டு இதற்கான விண்ணப்ப படிவத்தை தூத்துக்குடி மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகிலிருந்து பெற்றுக்கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா துறை சார்ந்த இணையதள முகவரியிலிருந்தும் பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. அதுக்கான வெப்சைட் கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. மற்றும் தூத்துக்குடி மாவட்ட இணையதளத்திலும் விண்ணப்பதாரர்கள் பதிவிறக்கம் செய்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுமே கொடுத்துருக்காங்க. மேலும் தகுதி வாய்ந்த நபர்கள் சமூக பணி உறுப்பினர் பதவிக்கு அதற்கான அமைந்த படிவத்தில் இந்த நியூஸ் வந்து அப்டேட் அதாவது வெளியிட்டிருக்காங்க இல்லையா, இதிலிருந்து பதினைந்து நாட்களுக்குள்ளே அவங்களுக்கு வந்து அப்ளை பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறது வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஆஃப்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அனுப்ப வேண்டிய முகவரி அப்படின்னு பார்த்தோம்னா, இயக்குனர் குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறை, எண் முந்நூறு, புரசைவாக்கம் நெடுஞ்சாலை, சென்னை ஆறு லட்சத்தி பத்து என்ற முகவரியில் கிடைக்கப்பெறுமாறு விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறது வந்து கொடுத்துருக்காங்க. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் குறிப்பிடப்பட்ட காலக்கெடுவுக்குள் அலுவலகத்திற்கு வந்து சேர வேண்டும். தகுதி மற்றும் அனுபவத்தின் அடிப்படையில் நியமனம் அமையும் அப்படிங்கிறதுமே கொடுத்துருக்காங்க. இது குறித்து அரசின் முடிவே இறுதியானது அப்படிங்கிறதுமே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் எப்போ ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இந்த ஃபார்மில் ஃபஸ்ட்டு பார்த்தோம்னாலே சோசியல் ஒர்க்கர் மெம்பர் அப்படிங்கிற பணிக்கு வந்து நம்ம வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து மேலே கொடுத்துருக்குறாங்க.
இதில் வந்துட்டு என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட் வந்து நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு இதில் ஃபில் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. அதை வந்து கொடுத்துருங்க. அடுத்து உங்களோட நேம் கேட்டிருக்காங்க. உங்களோட சர்டிஃபிகேட்டில் உங்களோட நேம் எப்படி இருக்குமோ அதை அப்படியே வந்து கொடுத்துருங்க. அடுத்து உங்களோட ரீசெண்ட் டைமில் உள்ள பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து இதில் பேஸ்ட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. அதையுமே கரெக்டாக பேஸ்ட் பண்ணிடுங்க. அடுத்து பெர்மனன்ட் அட்ரஸ் கேட்டிருக்காங்க. விண்ணப்பதாரரோட பெர்மனன்ட் அட்ரஸ் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதை வந்து நீங்கள் கரெக்டாக கொடுத்துருங்க. வித் பின் கோடோட கொடுங்க. அடுத்து ப்ரெசன்ட் அட்ரஸ் என்ன அப்படிங்கிறதுமே கேட்டிருக்காங்க. வித் பின் கோடோட கொடுத்துருங்க. ரெண்டுமே சேம் அப்படின்னா ஒரே அட்ரஸை நீங்கள் தாராளமாக கொடுத்துக்கிடலாம். அடுத்து age and date of birth கேட்டிருக்காங்க. அப்ளிகேண்ட்டோடது கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து ப்ரூஃப் வந்து அட்டாச் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்மோட இந்த ஜெராக்ஸ் காப்பீஸ் வந்து நம்ம அட்டாச் பண்ணி அனுப்பணும். உங்களோட ஏஜ் என்ன, உங்களோட டேட் ஆஃப் பர்த் என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையுமே இதில் மென்ஷன் பண்ணிடுங்க. அடுத்து உங்களோட ஜெண்டர் கேட்டிருக்காங்க. மேலா ஃபீமேலா டிரான்ஜெண்டரான்னு கேட்டிருக்காங்க. இதில் உங்களோட ஜெண்டர் என்ன அப்படிங்கிறத வந்து டிக் பண்ணிடுங்க. அடுத்து கம்யூனிகேஷன் சேனல்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இதில் டெலிஃபோன் நம்பர்ஸ் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஆஃபீஸ் ரெசிடென்ட் கேட்டிருக்காங்க. அடுத்து மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க. அடுத்து இமெயில் ஐடி கேட்டிருக்காங்க. இது எல்லாத்தையுமே கரெக்டாக ஃபில் பண்ணிடுங்க. அடுத்து வந்து எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறது வந்து கேட்டிருக்காங்க. அதையுமே இதில் மென்ஷன் பண்ணிடுங்க. அதுக்கடுத்து அதுக்கான அந்த ஜெராக்ஸ் காப்பீஸ் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணி அனுப்பணும். அடுத்து அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் எதுவும் இருக்குது அப்படின்னா அதை மென்ஷன் பண்ணிவிட்டு அதுக்கான காப்பீஸுமே நம்ம அட்டாச் பண்ணி அனுப்பணும். அடுத்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா அதுக்கான ப்ரூஃப் எல்லாத்தையுமே நீங்கள் அட்டாச் பண்ணி அனுப்பணும். அது என்ன அப்படிங்கிற டீட்டெயில்ஸுமே இதில் மென்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து மெடல்ஸு, அவார்ட்ஸு, சர்டிஃபிகேட் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் அதுக்கான இதையும் மென்ஷன் பண்ணிவிட்டு அதுக்கான ப்ரூஃபையுமே நீங்கள் அட்டாச் பண்ணி அனுப்பணும். அடுத்து நிறைய இது கேட்குறாங்க. இதில் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு ஏற்றாப்புல வந்து நீங்கள் சப்போஸ் இருக்குது அப்படின்னா அதுக்கு எஸ் கொடுத்துட்டு அதுக்கான அந்த சர்டிஃபிகேட்கான ஜெராக்ஸ் காப்பீஸ் ப்ரூஃப் எல்லாத்தையும் நீங்கள் அட்டாச் பண்ணி அனுப்பணும். அப்படி இல்லைன்னா ஒரு ஹைப்பன் போட்டு விட்டுருங்க ஒவ்வொரு காலத்துலேயுமே. இந்த அப்ளிகேஷனில் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நான்கு இது வந்து ஃபில் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இருக்குது அப்படின்னா அதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். அடுத்து பார்த்தோம்னா டிக்ளரேஷன் கொடுத்துருக்குறாங்க. இதில் பார்த்தோம்னா இதுவரை நான் கொடுத்துருக்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே என்னோடய நாலேஜுக்கு எட்டின வரை வந்து நான் கரெக்டானதான் கொடுத்துருக்குறேன் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. சப்போஸ் இது தப்பாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து என் மேலே ஆக்ஷன் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையுமே கரெக்டாக ரீட் பண்ணி பார்த்துட்டு பிளேஸ் டேட்டு கொடுத்துருங்க. அடுத்து உங்களோட சைன் வந்து கொடுத்துருங்க. சிக்னேச்சர் ஆஃப் the applicant கொடுத்துருக்காங்க இல்லையா, அதில் வந்து உங்களோட சைன் கொடுத்துருங்க. இப்போ ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துட்டோம். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிடுங்க. நம்மளோட வீடியோஸ் உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேபி அவங்களுக்கு யூஸ் ஆகலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.